இங்கே இயேசு கிறிஸ்துவின் பிறப்பு முதல் இறப்பு வரை சம்பவங்களை பதிவு செய்யும் ஒரு கதை போன்ற சுருக்கமான ஆனால் செறிவான. பழைய யூத தேசத்தில் தெய்வீக தூதர் வெளிப்பாட்டால் ஒரு கன்னிமரியாள் கர்ப்பமாகி உலகத்திற்கு இரட்சகன் பிறப்பார் என்று அறிவிக்கப்படுகிறார். பேரரசின் உத்தரவால் பெத்லகேமுக்கு பயணம் செய்கிற மரியாளும் யோசேப்பும் இடமின்றி கொட்டகையில் தங்குகின்றனர். அங்கேயே நட்சத்திர ஒளியில் மேய்ப்பர்கள் சாட்சியாக இயேசு என்ற தெய்வக் குழந்தை பிறக்கிறார். கிழக்கு திசையில் இருந்து வந்த ஞானிகள் அந்த நட்சத்திரத்தை பின்தொடர்ந்து குழந்தையை வணங்கி பலிகளையும் பரிசுகளையும் அளிக்கின்றனர். ஹேரோத் அரசனின் அச்சுறுத்தலிலிருந்து தப்பிக்க குடும்பம் எகிப்துக்கு தஞ்சம் புகுந்து பின்னர் நாசரேத்தில் வாழத் தொடங்குகிறது. காலம் சென்று இயேசு 12 வயதில் ஆலயத்தில் ஞானத்தால் அனைவரையும் ஆச்சரியப்படுத்துகிறார். 30 வயதில் யோவான் மூலம் நீராட்டம் பெற்ற அவர் பரிசுத்த ஆவியால் நிரம்பி தமது சேவையை ஆரம்பிக்கிறார். அன்பு, இரக்கம், மன்னிப்பு, நீதியை குறித்து போதித்து, நோயாளிகளை சுகப்படுத்தி, அதிசயங்களைச் செய்து பலரின் இதயங்களைக் கவர்கிறார். 12 சீடர்களை தேர்ந்தெடுத்து தேவராஜ்யத்தின் செய்தியை உலகத்திற்கு அறிவிக்கிறார். அவரின் போதனைகள் மக்களால் விரும்பப்பட்டாலும் மதத் தலைவர்களுக்கு அது சவாலாகிறது. மெல்ல இழுக்கப்படும் சதி, கடைசி தியாவுன் வேளையில் சீடர்களோடான பிரிவு வார்த்தைகள், இவை எல்லாவற்றையும் உட்கொண்டு இயேசு ஒலிவமலையில் ஜெபிக்கிறார். யூதாவின் துரோகத்தால் பிடிபட்டு பொய்ச் சாட்சிகளின் மத்தியில் நீதிமன்றத்திற்கு கொண்டு செல்லப்பட்டு இறுதியில் சிலுவையில் அறையப்படுகிறார். கொல்கொத்தா என்ற இடத்தில் துன்பத்தின் நடுவே கூட தந்தையே, அவர்களை மன்னியுங்கள் என்று வேண்டி தனது ஆவியை ஒப்புக் கொடுக்கிறார். அவரின் மரணம் தேசத்தையே அதிர்ச்சியடைய செய்கிறது. ஆனால் மூன்றாம் நாளில் கல்லறை திறக்கப்பட்டு அவர் உயிர்த்தெழுகிறார். இறப்பை கடந்து எழுந்த இரட்சகர் என அறிவிக்கிறார். சீடர்களுக்கு தோன்றி இறுதியில் பரலோகத்திற்குச் செல்கிறார். அன்பின் வழியை காட்டும் வாழ்க்கை என்றும் தொடர்கிறது.
அன்பும் கருணையும் நிறைந்த இறைவா, எல்லா மக்களுக்கும் அமைதி, ஆரோக்கியம், மகிழ்ச்சி வழங்கும். ஒவ்வொருவரின் மனதில் நம்பிக்கையை விதைக்கவும், அவர்கள் எதிர்கொள்ளும் சிரமங்களுக்கு தீர்வை அருளவும். உலகம் முழுவதும் அன்பும் ஒற்றுமையும் நிலைக்க உமது அருளைப் பொழியும்படி கேட்டுக்கொள்கிறோம். ஆமென்.